இப்பாடலில் ஓர் நயம் உள்ளது. தாயை குறிக்கும் போது எம் தாய் என்றார். எம் என்ற சொல் பன்மையை குறிப்பதாக உள்ளது. தந்தையை குறிக்கும் போது எனக்கருள் தந்தை என்கிறார். எனக்கு என்பது ஒருமையாகிறது. பக்குவப்பட்ட ஆன்மாக்கள், பக்குவப்படாத ஆன்மாக்கள் எல்லாவற்றுக்கும் இறைவன் பொதுவாக அன்னையாக இருந்து தன்னருள் புரிகின்றான். இருவினை ஒப்பு, மலப்பரிபாகம், சத்தினி பாதம் என்ற நிலைகளை அடைந்து பக்குவம் எய்திய ஆன்மாக்களுக்கு மட்டும் சிறப்பாக தந்தையாக இருந்து இன்னருள் புரிகின்றான் என்று நாம் உணர வேண்டும். அதனால் தாய் என்ற போது மற்ற ஆன்மாக்களையும் உடனாக்கி எம் தாய் என்றார். பக்குவம் எய்திய தனக்கு அவன் தந்தையாக நிற்கின்றான் என்பதை குறிக்க எனக்கருள் தந்தையும் நீ என்கிறார். தொடரும் சொற்றொடர்.